கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இந்த உலகத்திலே அநேகர் சோர்ந்து போய்விட்டார்கள். கணவனை இழந்து, மனைவியை இழந்து, பிள்ளைகளை இழந்து, வருமானத்தை இழந்து, தொழில்களினாலே நஷ்டப்பட்டு அநேகர் சோர்ந்து போயிருக்கிறார்கள். சோர்ந்து போயிருக்கிறவர்களுக்கு பலன் தரும் தேவன். நம்முடைய செய்தியின் தொடரையே பலன் தரும் தேவன் என்று வைத்திருக்கிறோம். யாரெல்லாம் பலன் குன்றி இருக்கிறார்களோ, எந்த சூழ்நிலை உன்னை பலன் குன்ற வைத்ததோ, இன்றைக்கு கர்த்தர் உனக்கு கொடுக்கிற ஆறுதல் வார்த்தை, உன் பலன் குன்றி விட்டதே என்று கலங்காதே, கர்த்தர் உனக்கு பலன் தருகிறவரா இருக்கிறார். சோர்ந்து போயிருக்கிறாயா மகளே, மகனே? சோர்ந்து போயிருக்கிறாயா சகோதரனே, சகோதரியே? வாழ்க்கையில என்ன செய்வது, அடுத்த கட்டத்திற்கு எப்படி நடத்துவது, அடுத்த கட்டத்தை எப்படி கடந்து செல்வது என்று கலங்கி நிற்கிறாயா? தேவனுடைய வார்த்தை உனக்காக வருகிறது சகோதரனே. உன் தொழிலிலே நீ நஷ்டப்பட்டிருக்கலாம், உன் வியாபாரத்திலே நஷ்டப்பட்டிருக்கலாம், வாழ்க்கையே உனக்கு நஷ்டமாகி போயிருக்கலாம், உன் குடும்பத்தினர் உனக்கு எதிரடையாக வந்திருக்கலாம். இது நிமித்தமெல்லாம் உனக்கு சோர்வு வாழ்க்கையிலே எட்டி பார்த்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. மகனே, மகளே, சோர்ந்து போய்விடாதே. உனக்கு பலன் கொடுக்கிற இயேசு இருக்கிறார். உன்னை பலப்படுத்துகிற இயேசு இருக்கிறார். உன் பிள்ளைகளை பலப்படுத்துகிற இயேசு இருக்கிறார். உன்னை தூக்கி விடுவார். க- கலங்காதே, கவலைப்படாதே. இயேசு உன்னை தூக்கு இயேசு உன்னை தூக்கி விடுவார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஒருவேளை வியாதியின் நிமித்தம், வேதனையின் நிமித்தம், வறுமையின் நிமித்தம், ஹல்லேலூயா, ஏதோ சரீரத்திலே இழந்திருக்கலாம், நோயின் நிமித்தம் சரீரத்திலே பலவீனத்தை இழந்திருக்கலாம், வருமானம் இல்லாமல் உன்னுடைய சரீரத்தை பாதுகாக்க முடியாமல் கூட போயிருக்கலாம். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உனக்காக வருகிறது. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவம் கொடுக்கிற இயேசு உன்னை தேடி வருகிறார், உன்னை பலப்படுத்துவார், உன்னுடைய சோர்வுகளெல்லாம் மாறும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பலன் தருகிறவர் நீர். சோர்ந்து போயிருக்கிற மகளே, சோர்ந்து போயிருக்கிற மகனே, சோர்ந்து போயிருக்கிற சகோதரனே, சோர்ந்து போயிருக்கிற சகோதரியே, உனக்காகத்தான் இந்த செய்தி. உன்னுடைய சோர்வின் சூழ்நிலைகள் எதுவாக இருக்கலாம், அல்லது சோர்வுக்கு காரணமானவைகள் எதுவாக இருக்கலாம், ஆனால் சோர்வை மாற்றுகிறவர், சோர்வை மாற்றி பலன் தருகிற இயேசுவிடத்திலே வா. இயேசுவை நம்பு, உன் சோர்வு மாறும், உன் நஷ்டங்கள் மாறும், உன் கண்ணீர் துடைக்கப்படும், உன் வேதனை மாறும். அழுது அழுது புரண்ட காலங்கள் முடிவுக்கு வருகிறது. அல்லேலூயா. சரீரத்திலே சத்துவம் இல்லையே என்று கலங்காதே. சத்துவம் கொடுக்கிற தேவன், சத்துவம் கொடுக்கிற இயேசு, அல்லேலூயா, உனக்கு சத்துவம் கொடுப்பார். கலங்காதே, கவலைப்படாதே, கண்ணீர் விடாதே. நீ கண்ணீர் விட்ட காலங்கள் போதும். இனி களிப்பின் மகிழ்ச்சியின் காலங்கள் உன்னை தேடி வருகிறது. சோர்ந்து போகிறவனுக்கு சத்துவம் கொடுக்கிற, பலன் கொடுக்கிற ஆண்டவர் இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறார். அவரை நம்பு, அவர் பலன் தருவார், சத்துவம் தருவார். உன் பிள்ளைகளுக்கும் பலன் தருவார். உன் தொழிலும் பலனுள்ள தொழிலாக மாறும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.